யார் இந்த செங்கோட்டையன்? வனத்துறை அமைச்சராக இருந்தபோது என்ன செஞ்சாரு? வாச்சாத்தி சம்பவத்துக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? இப்படி பல விஷயங்கள் சோசியல் மீடியால இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. குறிப்பாக செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கால போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் வாச்சாத்தி சம்பவத்துக்கும் செங்கோட்டையனுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த காணொலியை பாருங்க.
பதினேழு பெண்கள் அவர் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கார்கள், வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கார்கள். அதுல ஒரு பெண்ணு பதிமூணு வயசு, ஒருத்தர் எட்டு வயது மாத எட்டு மாத கர்ப்பிணி. ஒரு ஐநூறு பேர் கொண்ட கும்பல் உள்ள பூந்து இவ்வளவு பெரிய அட்டகாசம் பண்ணி போட்டு அப்படி போற பக்கம் விட்டுற முடியுமா? மறைப்பதற்கு காரணமா இருந்த செங்கோட்டையன், இருந்த district collector, S P, forest office மட்டுமல்ல, செங்கோட்டையனும் சேர்ந்துதான் அந்த குற்றச்சாட்டுக்குள்ளாய் வரணும்.
அவங்களா அந்த வயசு பொண்ணுங்களை எல்லாம் கூப்பிட்டு ஒருத்தர் லாரி இருக்குது, அந்த லாரியில ஏத்துறானுங்க. அப்புறம் எல்லா பிள்ளைங்களையும் அடிச்சு கூப்பிடும் போது இங்க இருந்து ஏரிக்கு கூட்டிட்டு போனான். ஏரிக்கு கூட்டிட்டு போய் அப்ப தனித்தனியா என்ன ரெண்டு பேரும் இழுத்துட்டு போறானுங்க. அடிச்சு எங்க இழுத்துட்டு போறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க எங்களை பண்ற சித்திரவாதம் எங்களால தாங்கிக்கவே முடியல. அப்பதான் அந்த ஏரிக்குள்ள கூட்டு வந்து முள்ளு போதற்குள்ள எங்களை கற்பழிச்சு சித்திரவதை பண்ணி அப்ப லாரியில கூட்டிட்டு ஃபாரஸ்ட் ஆபீஸ்க்கு போறானுங்க. ஃபாரஸ்ட் ஆபீஸ்க்கு போயிட்டோம். நைட்டு முழுக்க ஒரே சித்திரவதை, அடிக்கிறது, முடி பிடிச்சி இழுக்கிறதுமா, தண்ணி தாகமா இருக்குதுன்னு கேட்டா நாங்க ஒண்ணு கூடுறாத குடிக்கிறீன்னு சொல்றாங்க. எங்களுக்கு ஒண்ணுக்கு போகணும், பாத்ரூம் போகணும், உங்களை என்ன அடி பாக்காத பாத்துட்டு எங்களுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு போங்கடின்னு சொல்லி அடிக்கிறாங்க.
வாச்சாத்தி டைம்ல கூட இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்றது அத பத்தி கொஞ்சம்.
ஆமா, அதாவது வாச்சாத்தி போராட்டம் முழுக்க முழுக்க அன்றைக்கு ஆளுங்கட்சியா இருந்த அதிமுக, குறிப்பா ஜெயலலிதா அரசுக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் முன்னெடுத்த ஒரு வீரியமிக்க போராட்டம் அது. மாநிலம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய அதிமுகவுக்கு ஒரு பெரிய அரசியல் நெருக்கடியாகவும் ஒரு அம்பலம் ரொம்ப அம்பலப்பட்டு போன ஒரு நிகழ்வாக அது இருந்தது. அதிமுக மிக முக்கியமான தலைவராகவும் வனத்துறை அமைச்சராக இருந்த செங்கோட்டையன் வந்து அவர் தான் வனத்துறைக்கு பொறுப்பு. அதனால அவர் இங்க இருந்து போன் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் ரோட்ல நடந்து போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஏற்படுத்தி கதையை முடிங்கப்பா, என்ன அதுக்கு இதை போட்டு பெரிய தலைவலியா இருக்கானுவா, அம்மா ரொம்ப ஃபீல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இவர் வந்து போன்ல அப்ப எஸ்டிடி வந்து புக் பண்ணி தான் பேசணும், செல்லாம் கிடையாது. நான் சொல்றது நைன்டி டூ லாஸ்ட் அல்ல நைன்டி த்ரீ அந்த மாதிரி டைம், செல்லு கிடையாது. அதனால புக் பண்ணி தான் பேசணும். அப்படி ட்ரங்கால் புக் பண்ணி இவர் வந்து அங்க இருக்கிற வனத்துறை அதிகாரிகளோட பேசுனதை நம்ம பிஎஸ்என்எல் அங்க இருந்த நம்முடைய ஊழியர்கள் கேட்டுட்டு அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அமைச்சர் பேசுறாருன்னா இயல்பா அவங்க ஏதோ ஒண்ணு, அதுவும் அப்ப வந்து ரொம்ப தீவிரமா பேசப்பட்டு கொண்டிருந்த அந்த பிரச்சனை என்பது ரொம்ப தீவிரமா பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு நேரமா இருந்தது வாச்சாத்தி சம்பவம். அமைச்சர் பேசுறாருன்னே அவங்க உடனே அது இயல்பாகவே அவங்க ஏதோ ரெக்கார்ட் பண்ணணும் இது பண்ணி அதுலதான் இந்த இதெல்லாம் வருது, இல்லைன்னா நமக்கு தெரிஞ்சிருக்காது.